கனடாவின் டொரன்டோ மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் வார இறுதியில் கடுமையான புயலை எதிர்கொள்ளலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயல் மழை, உறைமழை ஆகியவற்றையும் கொண்டிருக்கும் என கனடா சுற்றுச்சூழல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. டொரண்டோ தற்போது சிறப்பு காலநிலை அறிவிப்பின் கீழ் உள்ளது. மேலும் யோர்க் மற்றும் டர்காம் பகுதிகளுக்கு உறைமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்றிரவு முதல் பனிப்புயலின் தாக்கம் ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மழை இன்று மாலை தொடங்கும், பின்னர் உறைமழையாக மாறும். குளிர்ச்சியான நிலை காரணமாக சில பகுதிகளில் உறைமழை நீண்ட நேரம் தொடரலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. டொரண்டோவில் 3 முதல் 5 மில்லிமீட்டர் வரை உறைமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மின்சார தடைகள் எனவும் பாதைகள் வழுக்கும் தன்மையுடன் காணப்படலாம் எனவும் மற்றும் மரக்கிளைகள் முறிந்து விழக்கூடிய அபாயம் காணப்படுவதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் வாகனங்களை செலுத்த வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.